விஜயகாந்தோட விருதகிரி ஒரு படம் தான் நடிச்சிங்களா நீங்கள்?
ஆமா, அதுவும் ஒரு டைரக்ஷன்ல அதை அவர் தானே டைரக்ட் பண்ண.
ஆமாம், நடித்து டைரக்ட் பண்ண படம்.
ஆமா, அவர் கூட இப்போ நம்ம எப்படி டைரக்டர்ஸ் ஒருத்தரோட ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரின்னு சொல்றச்ச I was really pleasantly surprised வந்து. ஏன்னா விஜயகாந்த் மாதிரி நம்ம பார்த்த அவரை மூவிஸ்லேயும் சரி நேர்லேயும் அப்போ பார்த்ததை வச்சு அவர் இந்த மாதிரிலாம் யோசிப்பார் நான் நினைக்கல. There was one particular scene. அந்த சீன்ல தான் எனக்கு வந்து என் பொண்ணு வந்து ஏதோ கடத்தப்பட்டுட்டா அப்படின்ற உண்மை தெரிய வருது. ஸோ அவர் வந்து சொன்னார், இப்போதான் வருது, ஏதோ இந்த ஃபோன் காலில் உங்களுக்கு தெரிய வருது, இதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? ரொம்ப உடஞ்சி அழுது பெருசாக அழுது பண்ண போறீங்களா, இல்லை ரொம்ப டிக்னிஃபைடாக நீங்கள் வந்து பண்ண போறீங்களா? நீங்கள் அதை டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் கிட்ட அவங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ, சூப்பர்.
ஸோ இது எவ்வளோ ஒரு அழகான விஷயம். அதனால அந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே அந்த ஆர்டிஸ்டோட கம்ஃபர்ட் பார்த்து பார்த்து ஈவன் டேட்டு பிரச்சனை தான் வந்ததுன்னா கூட அப்படியா அன்னைக்கு நீங்கள் போகணுமாம்மா நான் பார்த்துக்கிறேன்ற அளவுக்கு சொல்லி அவ்வளவு செட்டில் இருக்கிற எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு கேமராமேன் கிட்டே சொல்லுவார். அவர் ஏதாவது இல்லை சார் அங்கே இது சார் ஒன் மோர்னா வந்து ரொம்ப குழந்தை திரும்ப சொல்லுவார், அது அந்த கடைசியில தானே வந்தது, அது பரவாயில்ல நான் அதுக்கு முன்னாடி கட் பண்ணிடுவேன், போதும் போதும் சார், இல்லை சார் அது கொஞ்சம் இது சார் ஒன் மோர் போய்க்கலாம் சார் அப்படின்னு கேமராமேன் கேட்பார். ரொம்ப ஒரு நல்ல மனிதரோட ஒர்க் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம்.
ஆஸ் எ ஹியூமன் பீயிங் எப்படி பார்த்தீங்க விஜயகாந்த் அந்த படத்தில் பணியேற்ற?
இல்லை அதுதான் சொன்னேன், ஒரு எப்படி அவர் பார்க்குறாரு வந்து அது வந்து ஓகே. அந்த சீன்லேயும் சி நீங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை மதிச்சு வந்து அவங்க இந்த கேரக்டர் பண்ணட்டும் அப்படின்னு கூட்டிட்டு வரும்போது அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து நல்ல விஷயம் தானே. அதை அவர் அன்னைக்கு எவ்வளோ அழகாக பண்ணாரு. இதை ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். இப்போ இந்த கேரக்டரோட இந்த கேரக்டர் எப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கேரக்டரை இப்போ இதுக்கு நீங்கள் எப்படி பண்ண விரும்புறீங்க அப்படின்ற அந்த ஒரு சுதந்திரத்தை கொடுத்தது அவருடைய பெரிய மனசையும் காட்டுது, நம்மளுக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வருது நம்மளை மதிச்சு ஒருத்தர் அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண விடும்போது. அதே மாதிரி அதான் சொன்னேன், லைக் ஈவன் என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு ஏதோ ஒரு டேட் கிளாஷ் இருக்குது, அந்த நாளில் அன்னைக்கு ஷூட்டிங்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட மேனேஜர்கிட்ட தான் நம்ம பேசணும், டேரக்டர்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி விஷயங்களை பேசவே முடியாது. சின்ன டைரக்டர் இன்னைக்கு வர ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணுற டேரக்டர்ஸ்ட்டை கூட நம்ம டேரக்டர்கிட்ட நேராக அந்த விஷயம்லாம் பேச முடியாது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் தடை கற்கள் இருக்கும் நமக்கு. பட் இவர்கிட்ட அதெல்லாம் கூட ஃப்ரீயாக பேச முடியும். அவரே சொல்லுவார், அப்படியா அது ஓகே, அப்போ அன்றைக்கி தான் நான் காலையில் நான் இதை எடுத்துக்கிறேன், நீங்கள் அதை முடிச்சுட்டு மதியானம் வாங்குவான்னு யார் சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம். அதனால அவருடைய நல்ல குணங்கள் நிறைய அதை வந்து பார்க்க முடிஞ்சது என்னால்.
எல்லா திரைப்படங்களையும் பார்க்குற வழக்கம் உண்டா உமாக்கு?
ஆ நிறைய பார்ப்பேன், நிறைய பார்ப்பேன். தியேட்டரில் போய் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இப்போ அஃப்கோர்ஸ் ஓடிடி தான்.
சமீபத்தில் நீங்கள் பார்த்த படங்களில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த படம் எது?
சமீபத்தில் பார்த்தது ஹாட்ஸ்பாட்னு ஒரு படம் பிடிச்சது. அதுக்கு முன்னாடி தியேட்டரில் பார்த்தது இறுகப்பற்று, அந்த மாதிரி சின்ன படங்கள்.
ம், இருக்கப்பட்ட ஒரு நல்ல படம்.
இந்த ஹாட்ஸ்பாட் டைரக்ட் பண்ண அந்த யங் டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் நினைக்கிற அவர் பேர், அவருடைய முதல் படத்தில் கூட நான் நடிச்சிருக்கேன். அந்த படத்துடைய பேர் வந்து ஏண்டா தலையில எண்ணெய் வைக்கல அப்படின்னு ஒரு படம்.
ம், உங்களை மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்டுகளுக்கான வாய்ப்பு இன்றைக்கி சினிமா உலகத்தில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
டெஃபினட்டாக கேரக்டர் ஆர்டிஸ்ட்டை கூட I think மேல் கேரக்டர் ஆர்டிஸ்ட்க்கு இன்னும் கொஞ்சம் நான் நல்ல கேரக்டர்ஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அதுலயும் இன்னைக்கு என்னன்னா, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு இதுன்னா, அதாவது இன்னைக்கு வந்து ஏற்கனவே கதாநாயகிகளா நடிச்சவங்க எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல நடிச்சவங்களும் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோல்ஸ், அம்மா கேரக்டர்லாம் பண்ண வந்துட்டாங்க.
கரெக்ட்.
ராதிகால ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர், அது பெரிய லிஸ்ட் இருக்குது.
எல்லாருமே இப்போ சுஹாசினி, பூர்ணிமா ஜெயராம் எல்லாரும்.
ஆமா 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 எல்லாருமே. அதனால அவங்க வந்து அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஃபிலிம்ஸ்னா அஃப்கோர்ஸ் சேலபிலிட்டி இருக்கு அவங்களுக்கும். என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் கம்பேரிசன் பார்க்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு இது பெரிய இது இருக்கு இல்லையா, ஃபேன் பேஸ் இருக்கு, பெரிய மார்க்கெட் இருக்கு, அந்த மாதிரி அவங்க இருக்காங்க. இல்லைன்னா இன்னொன்னு என்ன இன்னைக்கு ஒரு இதுனாக்கா, ரொம்ப எங்களை மாதிரி தெரிந்த முகங்கள் இல்லாம பரிச்சயமே இல்லாத முகங்கள், அந்த மாதிரி ரொம்ப ராவா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் ஹீரோயின்ஸ் தான் புதுசு புதுசாக வேணும், இப்போ ஹீரோயின் அம்மா கூட வந்து புதுசாக இருந்தால் நல்லா இருக்கும், இவங்களெல்லாம் நிறைய பார்த்தாச்சுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. அதனால அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. அது ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் வந்து என்ன மாதிரி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கும். நாங்க வந்து அது ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் வரோம். அதனால நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கிறதுன்றது வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. பட் அதை தாண்டி இன்னைக்கு இப்போ இவங்க சரண்யா எடுத்துக்கிட்டா கூட அவங்க ஒரு பெரிய ரவுண்டு வந்தாங்க. ஒரு இன்ஃபேக்ட் எனக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் வந்து அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கும் போது கேரக்டர் பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட்ன்ற அவார்டு கிடைக்கல, அவங்களுக்கு வந்து பெஸ்ட் லீடர் தான் கிடைச்சது அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் போது. அந்த மாதிரி அந்த படத்துல அவங்களுடைய பங்களிப்பு வந்து அவ்வளோ முக்கியமா இருந்த மாதிரி, அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இதுவும் கிடைச்சது, அவங்க அதை அழகா பயன்படுத்திக்கிட்டாங்க. பட் இன்னைக்கு திருப்பியும் அவங்கள அதிகமா பார்க்க முடியல படங்கள்ல. அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த ஒரு ஒரு சீசன் தான் வருது.